அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு. சவுதி அரேபியாவின் தொழிலாளர் சட்டம் ஆர்டிகல் ஒன் ஒன் செவன் மருத்துவ விடுப்பு விதிகள் குறித்து நம்ம இப்போ பார்க்க இருக்கின்றோம். சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊழியரும் ஒரு வருடத்தில் முப்பது நாட்கள் முழு ஊதியத்துடன் சிக் லீவ் பெற உரிமை உடையவர்கள். அதாவது மருத்துவ விடுப்பு பெறலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த சிக் லீவ் தொடர்ந்து எடுக்கலாம், இல்லாட்டி காலம் தாழ்த்தியும் எடுக்கலாம், மாறி மாறி எடுக்கலாம். அந்த மாதிரி எடுக்கக்கூடிய சிக் லீவ் முப்பது நாட்கள் வரை, ஒரு வருடத்தில் முப்பது நாட்கள் வரை எடுக்கக்கூடிய சிக் லீவுக்கு நீங்கள் கம்பெனியிடம் பெய்டு லீவாக நீங்கள் அதை வந்து பெறலாம். உடல்நல குறைவு காரணமாகவோ நோய் காரணமாகவோ நீங்கள் வந்து இதை பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த மாதிரி எடுக்கக்கூடிய சிக் லீவ் வந்து நீங்கள் வந்து மருத்துவ சான்றிதழ் பெறுவது கட்டாயமாக இருக்கிறது. உங்களுடைய நோய் தீவிரமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் முப்பது நாட்களுக்கு பிறகு நீங்கள் அதையும் நீட்டிக்கலாம். அறுபது நாட்கள் வரை எழுபத்தஞ்சு சதவீத ஊதியத்துடன் விடுப்பு பெறலாம். இதற்கு பிறகும் உங்களுக்கு லீவ் தேவை இருக்கும் பட்சத்தில் முப்பது நாட்கள் அன்பெய்டு சிக் லீவாக நீங்கள் அதை வந்து முப்பது நாட்கள் எடுக்கலாம். ஆக மொத்தம் நூற்றி இருபது நாட்கள் ஒரு வருடத்தில் நீங்கள் வந்து சிக் லீவ் எடுக்கலாம். இதுதான் ஆர்டிகல் ஒன் ஒன் செவனில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி எடுக்கக்கூடிய சிக் லீவ் அது ஒரு நாளாக இருந்தாலும் சரி, முப்பது நாட்களாக இருந்தாலும் சரி, நூற்றி இருபது நாட்களாக இருந்தாலும் சரி, மருத்துவ சான்றிதழ் பெறுவது கட்டாயம். அது வந்து அரசு அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவமனை இல்லாட்டி அங்கீகரிக்கப்பட்ட தனியார் மருத்துவமனையிலிருந்தும் எடுத்து நீங்கள் சான்றிதழ் பெறணும். இப்போது அந்த சான்றிதழ்கள் சிக் லீவுக்குள்ள அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாமே வந்து செஹாத்தி அப்ளிகேஷன் மூலமாகவே கிடைக்கிறது. நீங்கள் அதை டவுன்லோட் செஞ்சு நீங்கள் கம்பெனிக்கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய சிக் லீவை வந்து கம்பெனி வந்து சரி செய்து கொள்ளலாம், கிராஸ் செக் பண்ணலாம். தேவைப்பட்டுச்சுன்னா உங்களை வேறு ஹாஸ்பிட்டலில் மருத்துவ பரிசோதனையும் அனுப்ப உரிமை உள்ளது. ஸோ இந்த மாதிரி மருத்துவ விடுப்பு எடுத்துள்ள ஊழியர்களை அந்த சமயத்தில் கம்பெனி சஸ்பெண்டோ இல்லை டெர்மினேட்டோ பண்ண முடியாது, பணி நீக்கம் செய்ய முடியாது. மருத்துவ விடுப்பில் உள்ள காலத்தில் வந்து நீங்கள் மருத்துவ சான்றிதழ் பெற்று தான் நீங்கள் வந்து இந்த மருத்துவ விடுப்பு பெறணும். ஸோ மருத்துவ சான்றிதழ் இல்லாமல் போலியான சான்றிதழோ இல்லாட்டி விடுப்பு எடுத்தீங்க, மருத்துவ விடுப்பு எடுத்தீங்க அப்படின்னா ஒழுங்கு நடவடிக்கை நிறுவனம் எடுக்கிறதுக்கான உரிமை உண்டு. இதுதான் ஆர்டிகல் ஒன் ஒன் செவனில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வருடத்தில் நூற்றி இருபது நாட்கள் வரை மருத்துவ விடுப்பு நீங்கள் எடுக்கலாம் தேவைப்பட்டுச்சுன்னா. எமர்ஜென்சி சுச்சுவேஷன்லையோ இல்லை ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் கேஸாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நூற்றி இருபது நாட்கள் வரை எடுக்கலாம். அதில் முப்பது நாட்கள் வந்து பெய்டு சிக் லீவாக கருதப்படும். என்ன ஒரு கண்டிஷன்னா மருத்துவ சான்றிதழ் ப்ரொடியூஸ் பண்ணணும். அங்கீகரிக்கப்பட்ட அரசு மருத்துவமனை இல்லை மருத்துவமனையிலிருந்து இல்லை சகாத்தியிலேருந்து நீங்கள் எடுத்து நீங்கள் அதை சப்மிட் பண்ணணும். இதுதான் மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ள தகவல்கள். இதை மேலதிக தகவல்கள் நீங்கள் ஹெச்ஆர்எஸ்டி வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்க்கலாம். Article one one seven.